எல்லாரும் கேட்குறாங்க, திட்டமிட்டு சீமானை பலகீனப்படுத்த, வலிமை இழக்க செய்ய அவர் கட்சியில் இருக்கிற ஆட்களை பிடித்து பிடித்து திமுக வச்சு வேலையை செய்யுது.
எடப்பாடி பழனிசாமி நடத்தக்கூடிய முதல் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம், திமுகவின் மீது வன்மத்தை கக்கிய சீமான், இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நேற்று சீமான் வந்து பேசும்போது, அதாவது நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறதுல திமுக தான் மிக முக்கிய காரணமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இது எதுக்காக பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக செங்கல்பட்டுல ஒரு மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடக்குது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய சீமானுடைய செயல்பாடுகளால் அதிருப்தி அடைஞ்சு வெளியேறிய வெற்றிக்குமரன் அவருடைய தலைமையில திருச்சியில மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடக்குது. இந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தை திமுக தான் பின்னாடி நின்று இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. எதுக்கு எடுத்தாலும் திமுகவை குற்றம் சாட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. உண்மையிலேயே யாரு பின்னாடி இருந்து இயக்குறா அப்படிங்கிறது சீமானுக்கும் நல்லாவே தெரியும். அதாவது இந்த வெற்றிக்குமரன் அப்படிங்கிறவரு ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுட்டு வர்றாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு சீமானுக்கும் அவருக்கும் ஒரு அதிருப்தி ஏற்படுது. அதனால கட்சியை விட்டு விலகாம தனியா இருக்கிறார். அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சீமான் மீது அதிருப்தியை வெளிப்படையாக ஒரு லெட்டர் பேட்ல சொல்லிட்டு அந்த நாம் தமிழர்ல இருந்து விலகிறார். வெற்றிக்குமரன் வெளியேறுற அந்த சமயத்துல நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறுறாங்க. அதுல ரொம்ப முக்கியமானவர் தான் புகழேந்தி அப்படிங்கிற நபரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவரும் வெற்றிக்குமரனும் சேர்ந்து வேற ஏதாவது ஒரு கட்சிக்கு திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போயிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இவங்க ரெண்டு பேரும் தெளிவா சொல்றாங்க, நாங்க எந்த கட்சியில இணைய மாட்டோம், நாங்க தமிழ் தேசிய பாதையில தான் போவோம். ஆனா நாங்க பேசக்கூடிய தமிழ் தேசியம் அப்படிங்கிறது உண்மையான தமிழ் தேசியம், சீமான மாதிரி நாங்க வந்து போலி தமிழ் தேசியம் பேசல அப்படின்னு இவங்க வந்து சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறாங்களோ, யாரெல்லாம் சீமானுடைய செயல்பாடு பிடிக்காம நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போனாங்களோ அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறாங்க. அப்படி ஒருங்கிணைக்கும் போதுதான் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது. அதுதான் அவங்க வந்து அந்த கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற நபரை சந்திக்கிற அந்த முக்கியமான நிகழ்வு. கல்யாண சுந்தரம் யாரு அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமியினுடைய தீவிரமான ஒரு ஆதரவாளர், அதிமுகவினுடைய நிர்வாகி, முன்னாள் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி. இவங்களை சந்திச்சு இந்த கல்யாண சுந்தரம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து முக்கியமான இந்தந்த நபர்கள் எல்லாம் சந்திங்க அப்படின்னு ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாரு. பின்னணியில நாங்க இருக்கோம், நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஆதரவா நாங்க வந்து செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண சுந்தரம் அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு பின்னாடி பேக்கப்பா இருக்காரு. கல்யாண சுந்தரம் ஏன் வெற்றிக்குமரனுக்கு பின்னாடி இருந்து இயக்குறாரு அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமியுடைய உத்தரவு. எடப்பாடி பழனிசாமி தான் கல்யாண சுந்தரம் மூலமா இந்த வெற்றிக்குமரனை இயக்குறாரு அப்படிங்கிறது பொதுவா எல்லாத்துக்குமே தெரியும். சரி, ஏன் எடப்பாடி பழனிசாமி வெற்றி குமரனை கல்யாண சுந்தரம் மூலம் இயக்கணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நியாயமான காரணம் இருக்கு. சமீப காலங்களா அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறைஞ்சுக்கிட்டே வருது. தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறைஞ்சு போச்சு. இந்த வாக்குல எங்க போகுது அப்படின்னு பார்த்தா அது நாம் தமிழர் கட்சிக்கு போகுது அப்படிங்கிற ரிப்போர்ட்டை கல்யாண சுந்தரம், அதே மாதிரி வந்து அந்த அதிமுகவுடைய ஆதரவாளர்கள், அப்புறம் சவுக்கு சங்கர், இவங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்பதான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, நமக்கு தமிழ் தேசிய ஆதரவு கொண்ட ஒரு வட்டம் தேவை, ஏன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய சீமானை நம்மளோட சேர்க்க முடியாது, அப்ப இந்த இயக்கத்தை, அதாவது இந்த குழுக்களை நம்ம வந்து பின்னாடி இருந்து இயக்குவோம் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வர்றாரு. அதனாலதான் கல்யாண சுந்தரம் அவருக்கு பின்னாடி இருந்து இதை இயக்குறாரு. இன்னைக்கு வெற்றிக்குமரன் அந்த நடத்தக்கூடிய இந்த கூட்டத்துல மிக முக்கியமான ஒரு நபரா இருக்கக்கூடிய இசக்கி கார்வண்ணன். இந்த இசக்கி கார்வண்ணன் யாரு அப்படின்னு பார்த்தா இவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நாம் தமிழரையும் சீமானையும் எதிர்க்கக்கூடிய ஒரு நபர், அதிமுகவினுடைய தீவிர ஆதரவாளர். இவர் வந்து இந்த கூட்டத்துல கலந்துக்கிறார். கல்யாண சுந்தரம் இந்த கூட்டத்துல கலந்துக்கிறல, எது வெற்றிக்குமரன் நடத்தக்கூடிய இந்த மாவீரர் நாள் கூட்டத்துல அவர் கலந்துக்கிறாருனாலும் பின்னாடி இருந்து அவர் இயக்குறாரு. அவர் மூலமாகத்தான் இந்த இசக்கி கார்வண்ணன் அப்படிங்கிறவரு இந்த நிகழ்வுல கலந்துக்கிறார். இப்போ ஒரு டவுட் நமக்கு வரலாம், அதாவது வேல்முருகன் வந்து இந்த வெற்றிக்குமரன் நடத்தக்கூடிய இந்த கூட்டத்துல கலந்துக்கிறாரு, அப்ப இதுக்கு பின்னாடி திமுக இருக்கா அப்படின்னு பார்த்தா வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திமுக கூட்டணியில இருந்தாலுமே அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடியவர், வெற்றி குமரனோட நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடியவர், தொல் திருமாவளவன் அவர்களோட நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடியவர். அதாவது அவர் தமிழ் தேசிய பாதையில பயணித்தவர். அதாவது தமிழ் தேசியம் பேசக்கூடிய யார் இருந்தாலும் அவருக்கு வந்து ஆதரவா அவர் போவார். மற்றபடி எல்லாத்தையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நாச்சியாள் சுகந்தி, இந்த நாச்சியாள் சுகந்தி யாரு அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியில ஏற்கனவே பயணித்தவங்க. இவங்க வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக கூட அறிவிக்கப்பட்டவங்க. இவங்க அதிமுக இணைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த அதிமுக இணைஞ்சாலும் இந்த கூட்டத்துல அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி கார்வண்ணன், இவரும் இசக்கி கார்வண்ணனும் இந்த கூட்டத்துல கலந்துக்கிறாரு. இது போக கலந்திருக்கக்கூடிய மற்ற எல்லாத்தையும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா விஎன்அரசு இந்த கூட்டத்துல கலந்துக்கிறார். விஎன்அரசு சீமானை நன்கு ஆதரிக்கக்கூடியவர், இன்றளவும் சீமானுக்கு ஆதரவா தான் இருக்காரு. இவர் இந்த கூட்டத்துல கலந்துக்கிறார். இவரை திமுக இயக்குதா அப்படின்னு கேட்டா விஎன்அரசு போய் இந்த மாதிரி திமுக தான் உங்களை இயக்குது அப்படின்னு சொன்னா விஎன்அரசு மண்ணெண்ணெயை ஊத்தி அவரே தீ குளிச்சிருவார். ஏன் என்னைய போய் இப்படி சொல்ற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவர் போயிடுவார். அதுக்கப்புறம் யார் கலந்துக்கிறா அப்படின்னு பார்த்தா பாரிசாலன். பாரிசாலன் அப்படிங்கிறவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப ஆதரவா இருந்தவர், திமுகவை கடுமையா எதிர்க்கக்கூடியவர். இவர் தான் போய் என்ன பண்றாரு, தமிழ் தேசியம் பேசக்கூடிய இந்த பாரிசாலன் இந்த கூட்டத்தை கலந்துக்கிறார். இவரை வந்து திமுக இயக்குதா? இதை யாரா சொன்ன போது பாரிசாலன் பொண்டாட்டி நம்புமா? இந்த மாதிரி பாரிசாலனை வந்து திமுக தான் இயக்குது அப்படின்னு சொன்னா அவங்க வீட்டுல யாராவது நம்புவாங்களா? அடுத்து இரணியன்கிறவர் வந்து நாம் தமிழர் கட்சியில மிகப்பெரிய தீவிர ஆதரவாளர் இருந்தவர். அவர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்குமரனுடைய கூட்டத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் மருத்துவர் இளவஞ்சி, இவங்க யாரு? நாம் தமிழர் நேற்று வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சவங்க. அந்த அம்மா இன்னைக்கு வந்து இந்த கூட்டத்துல போய் கலந்துக்கிறாங்க. இவங்களை வந்து திமுக தான் இயக்குதா அப்படின்னு கேட்டா எவனாவது நம்புவானா?
எனக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, இந்த மருத்துவர் இளவஞ்சி, பாரிசாலன், இரணியன், வியனரசு இவங்க எல்லாத்தையுமே நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அந்த சாட்டை துரைமுருகன் இல்லைன்னா இந்த காளியம்மா இல்லைன்னா இந்த ஹுமாயூன் கபீர், இதுல யாராவது ஒரு ஆளு தான் இயக்கி இருக்கணும் அப்படிங்கிற டவுட்டு எனக்கு வருது. சீமான் முடிஞ்சா இதை வந்து நீங்க கள ஆய்வு பண்ணி இது ஃபுல்லா உண்மையா அப்படிங்கிறத பாருங்க, சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கல்யாண சுந்தரத்தை அவங்க மீட் பண்ணதான் மிக முக்கியமான பாயிண்ட். கல்யாண சுந்தரம் தான் இந்த கூட்டத்தை பின்னிருந்து இயக்குறாரு அப்படிங்கிறது சீமானுக்கு நன்றாகவே தெரியும். அப்புறமும் ஏன் எடப்பாடி பழனிசாமிய சீமான் வந்து விமர்சனம் பண்ண மாட்டாரு அப்படின்னு பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகம் வரும்ல. ஒருவேளை உங்க மனைவி வகையரா எல்லாருமே அதிமுகவுடைய பின்புலம் கொண்டவங்க, இன்னைக்கு அதிமுக பொறுப்புல இருக்கிறாங்க, அதனால விமர்சனம் பண்ணாம இருக்கீங்களா? ஏங்க சீமான், நான் என்ன சொல்றேன், அதாவது உங்களுக்கு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா திமுகவை நீங்க என்னென்னமோ காரணம் சொல்லி விமர்சனம் பண்றீங்க. சம்பந்தமே இல்லாம இந்த வெற்றி குமரன், உங்க கட்சியில இருந்து பிரிஞ்ச வெற்றி குமரனுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பத்தி விமர்சனம் பண்ணாம திமுகவை மட்டும் விமர்சனம் பண்ணக்கூடிய காரணம் என்ன? ஏன்னா திமுகவை விமர்சனம் பண்ணாதான், திமுகவை திட்டிக்கிட்டே இருந்தா தான் ஏதாவது நம்ம கட்சியில இருக்கிறவன் நம்ம பேச்சை கேட்பான் அப்படிங்கிற காரணத்தினால இவர் திமுக விமர்சனம் பண்றாரு. தயவு செய்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து சிந்திக்கணும். அதாவது கல்யாண சுந்தரமும் இவர்களும் டையப்புல இருந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமி இதுக்கு பின்னணியில இருக்கிறாரு. சீமான் மேல உள்ள அதிருப்தினால பல நாம் தமிழர் கட்சியிலேயே இருந்தவர்கள் இன்னைக்கு இந்த கூட்டத்தை ஆதரிக்கிறாங்க. இதுல வந்து திமுகவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. பொய்யாக பேசக்கூடிய சீமான் தன்னை திருத்திக்கிறன. மீண்டும் மீண்டும் பொய்யை மட்டும் பரப்பி திமுக திமுக நீ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னுடைய வாக்கு வங்கி உயராது, மேலும் மேலும் வீழ்ந்துதான் போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி முதன் முதல்ல வெற்றி குமரனுக்கும் சீமானுக்கும் எதற்காக முரண்பாடு வருது அப்படிங்கிறத பத்தி வீடியோ வந்து பின்னாடி பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.